நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் கலைத்து கிராமம் இருப்பது போல் தெரிகிறது குளமோ கிணறோ நிச்சயம் இருக்க வேண்டும் அங்கே போகலாம் செல்வோம் ஐயா இங்கே தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்குமா கிடைக்குங்க பத்தடி போட கிராமம் அண்ணா

வாய்க்கு வந்தபடி எதுவும் பேசாத அவங்களே வேதனை சுமந்துக்கிட்டு வெளியே சொல்ல முடியாம கிராமம் வந்துருச்சு அப்புறமா நம்ம ஆராய்ச்சி வச்சுக்கலாம் ஆராய்ச்சியில் நமக்கு எதுக்கு தாகம்னு சொல்றாங்க குடிக்க தண்ணி கொடுப்போம் அடியே சின்ன கண்ணே கிணத்துல இருந்து மொண்டு மூண்டுகூடு இவங்க ரொம்ப தாகத்தோட வந்திருக்காங்க. தண்ணி தானே தரேன் வாம்மா. களைச்சு போய் வந்திருக்கீங்க உட்காருங்க கொஞ்சம் ஓய்வு விடுங்க வாங்க ஏ மல்லிகா என்னக்கா கொஞ்சம் கடலையும் சத்துமாவும் கொண்டா சீக்கிரம் வா வாலுமணா வாங்க இன்னும் கொஞ்சம் ஏமா நீங்க யாருமா எங்கிருந்து வரீங்க இந்த பக்கம் ஏன் வந்தீங்க அம்மா நாங்கள் வனத்தில் வசிக்க வந்தவர்கள் பார்த்தா பெரிய இடத்த ஆளுங்க மாதிரி இருக்கீங்க உங்க மூணு பேரும் யாரு இப்படி அனுப்பிச்சாங்க யாரும் அனுப்பவில்லை நாங்களே வந்தோம் போய் எதுக்கு சொல்லணும் அது சரி போகட்டும் அந்த ரெண்டு பேரும் யாரு யார் அருகில் வில்லு இருக்கிறதோ அவர் என் மைத்துனர் தோளில் வில்லேந்து இருப்பவ உங்க புருஷன் தானே என்ன சரி அவர் பேரு சொல்ல புருஷன் பேரு சொல்ல மாட்டாங்களா அப்ப உங்க பேரு சொல்லுங்க இல்ல கொழுந்தன் பேரையா சொல்லுங்க என் பெயர் சீதை என் கொழுந்தன் பெயர் லக்ஷ்மணன் லக்ஷ்மணரு சீதா அப்போ நீங்க தான் ராமரு ராமரு லட்சுமணரு சீதா நம்ப முடியலையே நீங்க ராமர் லட்சுமணர் சீதையா உங்களையா தசரதர காட்டு கணிச்சாரு சீதா ராமரு கேட்டியா கதைய எத்தனை கல்லு மனசும் அவராசாவுக்கு போ மாதிரி இருக்கிற பிள்ளைங்களை காட்டு கணிச்சுட்டாரே அப்படி அல்ல இஷ்டப்பட்டு தான் வனவாசம் வந்திருக்கிறோம் தான் இஷ்டப்பட்டு காட்டுக்கு வருவாங்க அரண்மனை விவகாரம் எங்களுக்கும் கொஞ்சம் புரியும் சிம்மாசனத்துல உட்கார வேண்டியவருக்கே இந்த கதினா அப்போ எங்க கதி எப்படி ஆகுமோ எங்க போய் நிக்குமோ தேர்ல வர வேண்டியது இவன் நடந்து வரலாமா

அவ்விடம்தான் அமைதியானது என்று அன்பு கூர்ந்து அதற்கு வழிகாட்ட முடியுமா இப்படியா நீங்க பேசுறது பிரபு ராமபிரானுக்கு தொண்டு புரிய நாங்க எல்லாம் காத்திருக்கோம் அங்க வால்மீகி முனிவர் ஆசிரமம் இருக்கு அவர்கிட்ட வாங்கிட்டு அங்கேயே உங்களுக்கு குடிசை கட்டித்தரோம் அந்த குடிசை தான் எங்க கோயில் நீங்க தான் எங்க தெய்வம் ராமா இன்று உனது வருகையால் வால்மீகியின் குடில் புனிதமடைந்தது உனது திருமுக ஒளியினால் இந்த ஆசிரமமே சுடர் வீசுகின்றது பிரபு அன்பினால் என்னை உயர்த்திப் பேசுகிறீர்கள் இது கவி உள்ளத்தின் கருணை எளியோனுக்கு தங்கள் அன்பு கிடைத்தது பெரும் பேரல்லவா தங்கள் திருப்பாதங்களை கண்டு மனிதன் மனத்தளவில் உயர்ந்து மாசற்ற ஜீவனாகிவிடுகின்றான் உனக்கு தெரியுமா என் உள்ளமெனும் ஏட்டில் உயர்வான காவியம் ஒன்று உருவாகப் போகின்றது இன்று பகவானே உறவாட பக்தனை தேடி வந்திருக்கின்றான் மகாத்மா தாம் ஒரு கவிஞர் ஒரு கவிஞர் தனது கற்பனையினால் அழியாத அமர காவியம் ஒன்றை ஏட்டிலே தருகின்ற இறைவன் கவிமொழியின் வலிமையினால் ஒரு கல்லும் கூட கருணையுள்ள மனிதனாக உருமாறிவிடுகிறது பகுத்தறி சாதாரண மனிதனை பகவானின் வடிவத்தில் கற்பனை செய்து எழுத உருவாக்கும் கவிஞனுக்கு இயலாதா இது கற்பனை அல்ல எந்த மனிதன் தன்னைத்தானே அறிந்து கொண்டு அதை அப்படியே அந்தரங்கத்தில் பதித்து வைத்துக் கொள்கிறானோ அவனே இறைவனாகி விடுகின்றான் இந்த உயர்ந்த ஜீவ ரகசியத்தை அறிந்த உன்னைப் போல சுரா தசுமை உணர்ந்தவனும் நீயே அதை உணர வைப்பவனும் நீயே ஹே மகாமுனி அன்பும் பக்தியும் கவியாக வருகிறது அதனால் தான் கவி அணு அணுவிலும் பகவானை தரிசிக்கின்றான் அதே நிலையில் மாமுனிவர் இந்த சாதாரண ராமனிடம் பரம்புரளை தரிசிக்கிறீர் ராமா இன்று உனது வாய்மையும் வாழ்வும் வரலாறாகிக் கொண்டிருக்கின்றன தாடகை வதத்திலிருந்து தரணி போற்றும் பரசுராம கர்வ பங்கம் வரை நினைத்தால் எனது உள்ளம் எனது முடிவில் உறுதி கொள்கின்றது நீ இந்த உலகத்துக்கு வந்த ஒரு தெய்வீக சக்தி ஒரு அவதார புருஷன் உலகத்து மாந்தரை தர்மாத்மாக்களை காத்திட அதர்மங்களையெல்லாம் அழித்திட வந்தவன் நான் படைக்கும் காவியத் தலைவன் நீதான் மாமுனிவரே இந்த ராமன் யார் பிறவி எடுத்தது எதை முடிக்க எப்படி நான் அறிவேன் மகாகவிகளும் காலமருந்த ஞானிகளும் அறிவார்கள் பல கோடி மனிதர்களில் இந்த நானும் ஒருவன் தசரதன் மைந்தன் இவன் பெயர் ராமன் ராமன் என்ற நான் அன்பு தந்தையின் ஆணை கிணங்க அருமை தம்பி லக்ஷ்மணனுடனும் என் மனைவி சீதையுடனும் பதினான்கு வருட வனவாசம் வந்திருக்கிறேன் மற்றவர்களுக்கு எங்கள் வருகையின் விளைவால் அமைதியான சூழ்நிலை அருந்தவும் புரிகின்ற மனநிலை பாதிக்கக்கூடாது அன்பு கூர்ந்து எளியனுக்கு பக்குவம் அடைய ஒரு அமைதியான தனிமையான இடத்தை காட்டி வனவாசத்தை கழிக்க உதவுங்கள் உனக்கு ஒரு இடம் வேண்டுமென்று என்னை கேட்கிறாயா கேட்கிறேன் நீ இல்லாத இடமா அது எங்கிருக்கிறது பிரபு ஒரு அணுவை விஸ்வரூபமாக்காதீர்கள் சிறியவனுக்கு சித்திரகூட பகுதியில் ஏதேனும் ஒரு இடத்தில் இருக்க அனுமதித்தால் அங்கே நாங்கள் மூவரும் வசிக்க குற்றம் கொள்வோம் மக்களின் இதயமெல்லாம் நீ வாழ்கின்ற இடம்தானே மனிதனாக வந்த தெய்வமே கேட்கும் போது நானும் பதில் சொல்லத்தான் வேண்டும் இந்த சித்திரகூடத்திலே மந்தாகினி நதிக்கரையிலே உன் இருப்பிடத்தை அமைத்துக்கொள் புனித நதியான மந்தாகினி மாதா கங்கையைப் போல் மகத்தானவள் அதை மகர்ஷி அத்திரியின் உத்தமம் மனைவி சதி அனுசூயா தன் தபோபலத்தால் நீலமலையிலிருந்து கொண்டு வந்தாள் இங்குள்ள வனப்பகுதியில் வசிப்பவரெல்லாம் பக்தியும் பாசமும் உள்ளவர்கள் அவர்கள் உன்னை தங்கள் அரசனைப் போல் கருதி உனக்கு தேவையான உதவியெல்லாம் செய்வார்கள் உங்கள் ஆசி